மெய்யெழுத்து சொற்கள் வரிசையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறது இத் எழுத்தில் வரக்கூடிய மெய்யெழுத்து சொற்கள். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம தெரிஞ்சுக்க போகிற முதல் சொல் இத் பத்து. சொல்லுங்க, பத்து. அடுத்த சொல்ல இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாமா? மத்து. சொல்லுங்க, மத்து. இப்போ அடுத்த சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாத்து. இன்னொரு தடவை சொல்லுங்க, வாத்து. சரியா சொன்னீங்க. இப்போ நம்ம அடுத்த சொல்ல தெரிஞ்சுக்கலாம். முத்து. சொல்லுங்க, முத்து. இப்போ நம்ம அடுத்த சொல்ல தெரிஞ்சுக்கலாம். கத்தி. சொல்லுங்க, கத்தி. இப்போ அடுத்த சொல் நத்தை. சொல்லுங்க, நத்தை. இப்போ அடுத்த சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பருத்தி. சொல்லுங்க, பருத்தி. இப்போ அடுத்த சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முத்தம். சொல்லுங்க, முத்தம். இப்போ அடுத்த சொல்ல பார்க்கலாம். சிறுத்தை. சொல்லுங்க, சிறுத்தை. புத்தகம். சொல்லுங்க, புத்தகம். இப்போ நம்ம இத் எழுத்து வரக்கூடிய மெய்யெழுத்து சொற்களை ஒன்று ஒன்றா பத்து சொற்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.